பிரைஸ் லார்ட். இயேசுவின் நாமத்தினாலே இந்த டெய்லி மன்னான்கிற கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கும்படி உங்களை இன்றைக்கு நான் அன்போடு கூட வரவேற்கிறேன். கர்த்தருடைய வசனத்தை ஆதியாகமம் 18வது அதிகாரம் 14வது வசனத்திலிருந்து வாசித்து தியானிக்க போகிறோம். கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? உற்பவ கால திட்டத்தில் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன், அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். இந்த வசனம் கர்த்தர் யாரோடு பேசுகிறார் அப்படின்னா ஆபிரகாமோடு பேசுகிறார். எப்படிப்பட்ட சூழ்நிலை அப்படின்னா, லோத்து ஆபிரகாமை விட்டு போயிட்டாரு. இஸ்மவேலையும் கர்த்தர் வெளியே கொண்டு போக போறாரு, ஆகாரையும் கொண்டு போக போறாரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தேவன் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நான் உனக்கு ஒரு குமாரனை கொடுப்பேன், அவன் மூலமாக நான் உன் சந்ததியை பெருக பண்ண போகிறேன், மணலத்தனையாகவும் நட்சத்திரங்களைப் போலவும். இதை கேட்ட சாரா நகைத்தாளா, சிரிக்கிறாங்க. நீ எப்படி கூடும்? ஆபிரகாமுக்கும் வயசாகி போயிடுச்சு, அவருக்கு பலன் இல்லை, சாராளுடைய சரீரத்திலையும் பலன் இல்லை, அந்த அம்மாவுக்கும் வயசாகி போயிடுச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில எங்களுக்கு ஒரு பிள்ளை பிறக்குமா? சரீரத்துல ஒண்ணுமே இல்லாத சூழ்நிலையில. ஆனா நடந்தது என்ன தெரியுமா? தேவன் நாவினால வாக்குத்தத்தம் பண்ணினதை அவ கைகளினாலே நிறைவேற்றி முடித்தார். அல்லேலூயா. கர்த்தர் ஒரு முறை நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணிட்டாருன்னா அதை நிறைவேற்றுவதற்கு இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை போல உண்மை உள்ளவர் ஒருவரும் கிடையாது. நம்முடைய விசுவாசம் தேவன் செய்கிற வாக்குத்தத்தம், நம்முடைய விசுவாசம் தேவன் மேல இருக்கும் பொழுது உங்க சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதாக கடுமையானதாக இருந்தாலும் சரி, அவைகள் பனியை போல கர்த்தர் மாற செய்வதற்கு வல்லமையுடையவர். இந்த வசனத்தை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்களும் ஆபிரகாமை போல சாராளை போல காத்திருந்து காத்திருந்து உங்க பலத்தையெல்லாம் இழந்து போயிருக்கலாம், உங்க பணத்தையெல்லாம் செலவழிந்து போயிருக்கலாம், உங்க பொறுமையெல்லாம் நீங்க இழந்து போயிருக்கலாம். இப்பொழுது கர்த்தர் உங்களை நோக்கி சொல்லுகிற காரியம், கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றும் உண்டோ? நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு சொன்ன காரியத்தை நிறைவேற்ற போகிறார். ஒரே ஆண்டுக்குள்ளாக இந்த அம்மாவுக்கு பிள்ளை பிறந்துச்சான். அல்லேலூயா. அந்த அம்மா மடியில வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை கர்த்தர் கொடுத்தார். இந்த வசனத்தை கேட்கிற உங்களுக்கும் கர்த்தர் உங்கள் மடியில அவர் வாக்கு பண்ணினதை கர்த்தர் கொண்டு வரப்போகிறார். அல்லேலூயா. உங்க வேலையாக இருக்கலாம், குடும்ப வாழ்க்கையாக இருக்கலாம், எல்லாவற்றிலையும் நீங்க இழந்து போய் தனி மரமாக நின்று கொண்டிருக்கலாம். தேவன் மீண்டும் உங்களை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றும் உண்டோ? நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, தேவன் நம்முடைய காரியத்துல அவர் இறங்கி எல்லாவற்றையும் செய்யணும்னா நீங்க காத்திருந்தா போதும். அவசரப்படாதீங்க.
அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுத்துடாதீங்க, காத்திருங்க. விசுவாசத்துல காத்திருக்கிறது ரொம்ப கடினம். அதுக்கு தான் கர்த்தருடைய பலன் நமக்கு வேணும். காத்திருக்க வேண்டிய சூழ்நிலையில நீங்க அதிகமாய் கர்த்தரிடத்துல கேட்க வேண்டிய காரியம் என்னன்னா, ஆண்டவரே என்னை பலப்படுத்துங்க, தவறான வழியில நான் போகாம அவிசுவாசமான வார்த்தையை வாயினால நான் உச்சரியாதபடிக்கு எனக்கு உங்க பொறுமையை கொடுங்க, உங்க பலத்தை கொடுங்க ஆண்டவரே. கண்டு விசுவாசிக்கிறவனை காணாமல் விசுவாசிக்கிறவன் பாக்கியவான். விசுவாசம்னா என்ன? அவர் சொன்னதை நம்ம பார்க்கலனாலும் அப்படியே நம்புவதுதான் விசுவாசம். நமக்கு தேவையானது நம்ம இஷ்டத்துக்கு ஒன்றை பிடித்து கொண்டு ஜெபம் பண்ணி அதை விசுவாசிக்கிறது இல்லை. அவர் என்ன சொல்றாரோ அதை கேட்டு அதை விசுவாசிக்கிறீங்க பாருங்க, நிச்சயமாக தேவன் உங்க பட்சத்துல நின்று அவர் சகலவற்றிலும் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க போகிறார். பயப்படாதீங்க. நீங்க முயற்சித்து தோல்வி அடைந்து போயிருக்கலாம், எல்லாவற்றையும் செலவழித்து பலனில்லாமல் நின்று கொண்டிருக்கலாம். உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், என்னாலே ஆகாத காரியம் ஒன்றும் உண்டோ? இந்த தேவனாகிய கர்த்தர் உயிரோடு கூட இருக்கிறார். இன்றைக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களும் அடையாளங்களும் செய்து வருகிறார். உங்களுக்கும் அப்படியே செய்வார். ஜெபம் பண்ணலாமா? இயேசுவே, இந்த நாளிலையும் ஆண்டவர் பிரயாசப்பட்டு எல்லாவற்றையும் இழந்து போய் பலனில்லாமல் இருக்கிறவங்க, காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து போயிருக்கிறவங்களை இயேசுவின் நாமத்தினால பலப்படுத்தி உற்சாகப்படுத்தி எழுப்புவீராக. அவருடைய விசுவாசத்துல பலப்படுத்துங்கப்பா. ஆண்டவரே, நாங்கள் காத்திருக்கவும் எங்களுக்கு பலத்தை கொடுங்க. நம்முடைய பிள்ளைகளுடைய தேவைகள் எல்லாம் ஆண்டவரே, அவருடைய விண்ணப்பங்கள் எல்லாம் நிறைவேறட்டும். ஆண்டவரே, நீ சொன்ன வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற பண்ணுவீராக. கிருபைதாரும். இயேசுவின் நாமத்தினால் இன்றைக்கும் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து வர்த்திக்க பண்ணும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God bless.